ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம அன்னபூர்ணி அம்மா ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவையும் வச்சு செய்கிறத ப்ரோமோவில் பார்க்குறப்ப செம ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய மூமெண்ட்டுங்களை நாங்கள் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ விஜய் எதை பண்ணியாத தான் பொண்ணோட கஸ்டடி தான் இதில் இருக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாத்தையுமே ஓகே பண்ணி அப்படின்ற நிலையில் நம்ம ஹீரோயினை சம்மதிக்க வச்சு கூட்டிகிட்டு வராங்க. அது நம்ம யார், அன்னபூர்ணி அம்மாவே கூட்டிகிட்டு வராங்க. ஆனால் இங்கே வந்து இன்வெஸ்டிகேஷன், அதாவது வெண்பாவோட கஸ்டடி கேஸுக்காக வந்த ஆஃபீஸர் இருக்கிற விஷயத்துக்கு தகுந்தாப்பில் மேட்ச் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன செட்டப் ட்ராமாவே க்ரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான். ஆனால் குழந்தைக்கு எப்படிங்க ரியாக்ட் பண்ண தெரியும்? இந்த நிலையில் நம்ம ஹீரோயின் காய்கறி பேக்கெல்லாம் தூக்கிக்கிட்டு அப்படியே வராங்க. ஸோ உடனே நம்ம வெண்பா பாப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சி இது பண்ணுறாங்க. இதை பார்த்து ஆஃபீஸருக்கு டவுட் வந்துருச்சு. ஏங்க காய்கறி மார்க்கெட்டுக்கு போயிருக்கீங்க, அதுக்கு என்னமோ ரொம்ப நாள் பிரிஞ்சிருந்த மாதிரி இப்படி உங்கள் பொண்ணு வந்து கட்டுப்பிடிக்குது, பார்த்தா ஏதோ பிரச்சனையாக இருக்கும், நீங்கள் வீட்டில் இல்லை போல இருக்கு, இப்போ அந்த மாதிரி இருக்கே அப்படின்னு கரெக்டாக ஆஃபீஸர் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். உடனே அதை சமாளிக்கணும்ல. அந்த வகையில் நம்ம ஹீரோயின் என்ன சொல்கிறாங்க, அது ஒன்றும் இல்லைங்க, சின்ன உப்பு சப்பு இல்லாத பிரச்சனை தான், அது ஒரு பிரச்சனை கிடையாது, இப்போ எல்லாம் கூலாக தான் இருக்குது, அவள் என்னை ரொம்ப எமோஷ்னலாக இதாகிட்டா, ரொம்ப டச்சு, அதனால தான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சமாளிச்சிட்றாங்க. ஸோ இந்த நிலையில் நம்ம அன்னபூரணி ராஜேஸ்வரிக்கு செம ஹாப்பு வச்சாங்க. அதாவது மேடம், ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ராஜேஸ்வரி மேடம் ஸ்பெஷல் தான், அவங்க செம்மையாக சாப்பிடுவாங்க, அவ்வளோ சிறப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டுறாங்க. ஸோ இதனால் என்ன பண்ணுறாங்க, ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் கிச்சனில் போயிட்டு எல்லா வகை நான்வெஜ் வேறையா சண்டேயில் எல்லா மீன் கறி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ராஜேஸ்வரி வந்து மிளகாத்தூள்லாம் மீனுக்கு மசாலாலாம் போடுற மாதிரி கடுப்பில் போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு ஆஃபீஸர் முன்னாடி விஜயால் எதுவுமே ரியாக்ட் பண்ணவே முடியல. ஸோ அவரும் அமைதியாக தான் இருக்கார். ஸோ இந்த நிலையில் வந்து எல்லாருக்குமே பரிமாறுறாங்க, அவங்களும் வந்து சாப்பிட்றாங்க. ஸோ எல்லாம் உட்காந்துட்டு இருக்கப்ப ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் தான் ரெண்டு பேருக்கும் எல்லாருக்குமே பார்த்து பார்த்து பரிமாறுறாங்க. இந்த நிலையில் விஜய் சாப்பிட்றப்ப அவருக்கு வந்து இருமல் வந்துடுது. ஸோ உடனே நம்ம ஹீரோயின் தலையை தட்டி விட்றாங்க. விஜயால் எந்த கோவமும் ரியாக்டும் பண்ண முடியாது, அவரும் அமைதியாக இருக்கார். ஆனால் இதை பார்த்தோன்னே ரெண்டு பேருக்கு காதுலேயும் சரி வயிற்றுலையும் அப்படியே நெருப்பு அப்படியே பறக்க ஆரம்பிச்சிருச்சுருந்தாங்க சொல்லணும். வயிற்றெரிச்சல் ஆரம்பிச்சிட்டாங்க. செம்ம காண்டோட பார் எப்படியெல்லாம் ஸ்கோர் பண்ணுறா பார் அப்படின்ற நிலையில் செம்ம காண்டாக பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ மொத்தத்தில் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. நம்ம ஹீரோயின் அழுது கதறினதுக்கு ஒரு சிறப்பான விஷயம் நடந்திருக்கு. அது நம்ம அன்னபூர்ணி அம்மா சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.